ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் snacks வந்து புசு புசுன்னு மெதுவடை தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேன். அந்த உளுந்தை வந்து ஒரு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்ச மாவில் வந்து ஒரு ஹாஃப் கப் பச்சரிசி மாவு, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு ஏற்ற உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச உளுந்த மாவை இப்போ நம்ம வடை மாதிரி போட்டு எடுக்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெயை காய வச்சு வடையை போட்டு எடுத்துக்கலாம். வடை நல்லா வெந்த உடனே ஒரு சைடு திருப்பி விட்டுட்டு மறு சைடு திருப்பி விடணும். நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு வெந்த உடனே அதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சா நம்மளுக்கு புசு புசுன்னு மெதுவடை ரெடி ஆயிரும்.
குரு சாய் உளுந்த வடை ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
பசங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வாங்க அவங்களுக்கு சாப்பிட வடையை கொடுக்கலாம்.
இந்தாங்க, எடுத்து சாப்பிடுங்க.
ருசிக்கு.
எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிடுங்க.
ஓகேம்மா. ஒன்று மட்டும் எழுதிடுறேன்.
Okay, bye friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.